வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 189வது புகழாகும். தணிகைமலை முருகனுடைய பண்ணாகும். தனதன தத்தத்த தனதன தத்தத்த தனதன தத்தத்த தனதானம். மதனோடு பற்றுற்றி ரதியன நட்புற்று மகளிர் இனத்துக்குள் ஒரு கோடி வளமிக சித்திட்டு புணர்கிற கற்புற்று மலர்கிற இச்சைக்குர் உறவாகி சுதனோடு பெற்றிட்ட மகளென கெட்டு சுழல்கிற துட்பட்டு விதிமேவ சுகமறு பக்கத்து வினயமனத்திட்டு சுகமறு பக்கத்து வினயமனத்திட்டு தொடர்வதகற்றிட்டு நடிதாராய் தொடர்வதகற்றிட்டு நடிதாராய். பதமலர் பற்றிட்டு தொழுகிற பக்தர்க்கு பரிவோடு முற்பட்டு உதவுவோனே. பனி நதி மெச்சிக்க மதி சிரமுற்றிட்ட பரம துதிக்கச் சொல் பகர்வோனே. பனி நதி மெச்சிக்க மதி சிரமுற்றிட்ட பரம துதிக்கச் சொல் பகர்வோனே. நிதமர மற்றுச் சுரரிய துற்பட்ட நிரவசுரர் கொத்து நிலை சாய நிகழமரட்டிட்டு தணிகிரி வெற்புற்று நிலவிட முற்பட்ட பெருமாளே. நிகழமரிட்டிட்டு தணிகிரி வெற்புற்று நிலவிட முற்பட்ட பெருமாளே. முருகா முத்தை தரு திருப்புகழை அருணகிரிக்கு தந்த முருகா நீ வந்திடு எங்கள் முன்னே, நல்ல அருள் தந்திடு எங்களுக்கே முருகா.